Hi friends, welcome to JenTalk channel. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா Millet recipe தான் பார்க்க போகிறோம். அதில் வரகு அரிசி ஒரு முக்கால் டம்ளர், திணை அரிசி ஒரு முக்கால் டம்ளர். இது ரெண்டையுமே நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒரு மூணு மணி நேரம் நல்லா ஊற வச்சாச்சு. இந்த மாதிரி நல்லா கழுவிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கோங்க அப்படின்னா நல்லா ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி வந்து இதில் ஒரு உப்புமா மாதிரி செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக ஊற வச்சுருக்கேன். நீங்கள் உப்புமா மாதிரி செய்யாமல் சிறுதானிய உணவை நம்ம வந்து டைரெக்டாக பொங்கல், தக்காளி சாதம் அப்படின்னா நான் ஊற வைக்க மாட்டேன். உப்புமா செய்யணும் அப்படிங்கிறதுக்காக இதை ஊற வச்சுட்டு இப்போ ஒரு மிக்சி ஜாரில் மாற்றிருக்கேன். மூணுலேருந்து நாலு மணி நேரம் நல்லா ஊற விட்டுருங்க. நல்லா ஊறிடுச்சு அப்படின்னா இதை வந்து தண்ணி சேர்க்காம அரைக்கணும். பாருங்கள், இந்த மாதிரி தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கோங்க. தண்ணி சேர்க்கக்கூடாது. தண்ணி சேர்க்காம அரைச்சி இட்லி பாத்திரத்தில் நான் வந்து வாழை இலை சேர்த்துருக்கேன். வாழை இலை சேர்த்துட்டு அதில் வேக வச்சு எடுக்க போகிறேன். நீங்கள் வாழை இலை இல்லை அப்படின்னா துணி வச்சுனாலும் என்ன செஞ்சுக்கலாம், புட்டு அவிக்கிற மாதிரி நல்லா அவிச்சு எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா வெந்துடுச்சு. கொஞ்சம் வேகாமல் இருக்குது. It's okay. இந்த மாதிரி இருந்தாலும் பரவாயில்ல. நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா இதை திரும்பியும் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா திரிக்க தான் போகிறோம். இப்போ பாருங்கள், இது வந்து நல்லா வெந்துடுச்சு. நான் என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா ஒரு ஒன்று ரெண்டு வந்து கொஞ்சம் வேகாமல் இருந்துச்சு. அதை அப்படியே அந்த ஹீட்லேயே விட்டுட்டேன். அது நல்லா வெந்துடுச்சு. நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணதுக்கப்புறமா இருக்கிற ஹீட்டில் நல்லா அது வெந்துடும். இப்போ அதை நான் வந்து தனியாக எடுத்து மிக்சி ஜாரில் அரைச்சி இந்த மாதிரி ரவை பதத்துக்கு நம்ம கொண்டு வந்தாச்சு. சிறுதானியங்களை வந்து இந்த மாதிரி நம்ம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக நான் செஞ்சுருக்கேன். இதில் தான் நம்ம என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா உப்புமா செய்ய போகிறோம். நல்லா வேக வச்சுட்டு நல்லா அவிச்சு எடுத்து அதை திரும்பியும் மிக்சி ஜாரில் தண்ணி சேர்க்காம ரவை மாதிரி எடுத்தாச்சு. இப்போ வந்து நான் ஒரு பேனில் மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் அப்படின்னா நீங்கள் வந்து எண்ணெய் சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா தேங்காய் எண்ணெயில் செஞ்சீங்க அப்படின்னா இன்னும் நல்ல டேஸ்ட் இருக்கும். நான் வந்து நெய் சேர்த்துருக்கேன். அதில் வந்து கடுகு, உளுந்தம்பருப்பு சேர்த்தாச்சு, கடலைப்பருப்பு சேர்த்துருக்கேன். கொஞ்சமாக இஞ்சி, வெங்காயம், தக்காளி. தக்காளி விருப்பப்பட்டால் நீங்கள் சேர்த்துக்கோங்க, நான் தக்காளி சேர்க்கலை. அதுக்கப்புறமா கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, பீன்ஸு சேர்த்துருக்கேன். சிலர் வந்து தக்காளியும் சேர்ப்பாங்க கிச்சடிக்கு. நான் வந்து இன்றைக்கி வந்து தக்காளி சேர்க்கலை. தக்காளி சேர்க்காம செய்யலாம் அப்படிங்கிறதுக்காக செஞ்சுருக்கேன். கேரட்டு, பீன்ஸ் எல்லாம் போட்டாச்சு. நல்லா வேகட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா வெந்ததுக்கு அப்புறமா நம்ம என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா தண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கருவேப்பிலையும் மல்லி இலையும் சேர்த்துக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி திணை அரிசி வந்து ஒரு மூணு மணி நேரம் ஊற வச்சுட்டு தண்ணி சேர்க்காம அரைச்சி நல்லா வேக வச்சு திரும்பியும் இந்த மாதிரி பவுட்ரு ஆக்கிட்டோம் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு வந்து உப்புமா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். நான் எந்த டம்ளர், இந்த டம்ளருக்கு எனக்கு வந்து ஒரு டம்ளர் கரெக்டாக இருக்குது, கொஞ்சம் எக்ஸஸாக இருக்குது. அதனால் நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா கரெக்டாக ஒரு டம்ளர் தான் தண்ணி சேர்த்துருக்கேன். உங்களுக்கு இந்த மாவு வந்து எவ்வளோ வருதோ அந்த அளவு மட்டும் தண்ணி சேர்த்தா போதும், அதிகமாக சேர்க்கக்கூடாது. கொஞ்சமாக வேர்க்கடலை, அவிச்ச வேர்க்கடலை இருந்துச்சு, நான் அதனால் அதையும் சேர்த்துட்டேன். உங்ககிட்ட அவிச்ச வேர்க்கடலை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து ரோஸ்ட் பண்ண வேர்க்கடலை அப்படி இல்லைன்னா கேஷ்யூ எது இருக்கோ நீங்கள் அதுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து அவிச்ச வேர்க்கடலை ஒரு கப் சேர்த்துட்டேன்.
நம்ம வந்து அரைச்சி எடுத்த ரவை பக்குவத்துக்கு செஞ்சோம்ல அந்த அளவு தான் தண்ணி சேர்க்கணும், கூடுதலாக சேர்க்கக்கூடாது. வரகரிசி முக்கால் டம்ளர், திணை அரிசி முக்கால் டம்ளர் சேர்த்தேன்ல, அந்த ஒன்றரை டம்ளர் அரிசிக்கு உள்ள தண்ணி சேர்க்க வேண்டாம். நம்ம வந்து நல்லா வறுத்து எடுத்து அரைச்சதை தான் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னா சேர்க்க போகிறோம். அதனால் அதே அளவில் நீங்கள் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு வந்து உப்புமா நல்லா உதிரி உதிரியாக வேணும்னா கொஞ்சம் தண்ணியை கம்மி பண்ணிக்கலாம். இல்லை நல்லா திக்காக வேணும் அப்படின்னா கொஞ்சம் கூடுதலாக சேர்த்துக்கலாம். மீடியமாக வேணும்னா ஒரு டம்ளர் நம்ம எவ்வளோ எடுக்கோமோ அதே அளவு சேர்த்தாலே போதும். இது ஏற்கனவே வேக வச்சது அப்படிங்கிறதுனால ரொம்ப நேரம் வேகணும்னு அவசியம் இல்லை. அந்த தண்ணி எல்லாம் நல்லா அப்சர்வ் ஆகணும். அது வரைக்கும் நல்லா இந்த மாதிரி கிண்டி எடுத்துக்கோங்க. நான் வந்து சூப்பராக வேக வச்சாச்சு. இப்போ பாருங்கள், ஒரு சூப்பரான உப்புமா ரெடி ஆகிடுச்சு. அதுவும் இந்த மில்லட்ஸில் செஞ்ச உப்புமானே நம்ம நினைக்க மாட்டோம். சிலருக்கு வந்து ரவை உப்புமா சாப்பிட்டா அப்படின்னா நெஞ்சு கரிப்புலாம் இருக்கும். அந்த மாதிரி பிரச்சனை எதுவுமே இல்லாமல் இருக்கிறதுக்காக இந்த மாதிரி திணை அரிசியில் இந்த மாதிரி உப்புமா செஞ்சு சாப்பிடுங்க. ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது. நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணவே இல்லை அப்படின்னா ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறதையும் மறக்காமல் எனக்கு சொல்லுங்கள். பாருங்கள், ஒரு சூப்பரான உப்புமா ரெடி ஆகிடுச்சு. நம்ம ரவை உப்புமா மாதிரியே தான் இருக்கும், ஆனால் டேஸ்ட்டு வந்து வேறு லெவலில் இருக்கும். இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து ஒரு சூப்பரான டேஸ்ட்டில் வந்து திணை அரிசியில் வந்து உப்புமா செஞ்சுட்டேன். வரகரிசியும் திணை அரிசியும் சேர்த்துருக்கேன். ரெண்டு அரிசியுமே நான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு வந்து ஏதாவது ஒரு அரிசி வேணும்னாலும் ஒன்று இல்லைனாலும் நீங்கள் இதேமாரி ட்ரை பண்ணால் கண்டிப்பாக இதே மாதிரி கிடைக்கும். தண்ணி அளவு வந்து மாற்றக்கூடாது. அடுத்து என்ன ரெசிபி அப்படின்னா நான் வந்து வரகரிசி வச்சு Sambar satham செய்ய போகிறேன். அதுக்கு துவரம் பருப்பை நான் வந்து ஒரு நூறு கிராம் ஊற வச்சுருக்கேன். ரெண்டு மணி நேரம் துவரம் பருப்பை ஊற வச்சுருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு என்னென்ன காய்கறி வேணுமோ அந்த காய்கறிலாம் சேர்த்துக்கோங்க. நான் வெங்காயம், பூண்டு, அதுக்கப்புறமா கத்தரிக்காய், கொஞ்சம் உருளைக்கிழங்கு, கேரட்டு, பீன்ஸு, முருங்கைக்காய் இது எல்லாமே சேர்த்துருங்க. சாம்பார் சாதத்துக்கு எதுனாலும் சேர்க்கலாம். இப்போ வந்து நம்ம ஊற வச்ச பருப்பை அதே தண்ணியோடு நான் சேர்த்துட்டேன். ஊற வச்ச தண்ணியில் வந்து பருப்பு வந்து நல்லா ஊறிடுச்சு. அந்த தண்ணியுமே கொஞ்சம் தான் இருக்குது. ஒரு மிஞ்சி மிஞ்சி போனால் கால் டம்ளர் தண்ணி தான் வரும். நான் அதனால் அப்படியே சேர்த்துட்டேன். இப்போ ஒரு உலக்கு நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா வரகரிசி எடுத்திருக்கேன். அதை நல்லா கழுவ போகிறேன். ஊற வைக்கலைன்னா இதை நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா டேரெக்டாக ஆட் பண்ணிக்கலாம். உங்களுக்கு ஊற வைக்கணும்னா நீங்கள் ஊற வச்சுக்கோங்க. நான் ஊற வைக்காம தான் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை நல்லா கழுவிட்டேன். கழுவிட்டு அந்த தண்ணியெல்லாம் தூர எடுத்துகிட்டு இந்த வரகரிசி என்ன செஞ்சுட்டேன் அப்படின்னா அப்படியே வச்சுட்டேன். இப்போ நம்ம பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா அதில் வந்து காயப்பொடி சேர்க்கணும். துவரம் பருப்பு அப்படிங்கிறதுனால கொஞ்சம் வாயு அதிகமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால நம்ம என்ன செஞ்சோம் அப்படின்னா காயப்பொடியும் பூண்டும் கண்டிப்பாக சேருங்க. இப்போ வந்து பூண்டு சேர்க்குறேன்னா ஒரு அஞ்சாறு பல் பூண்டு சேர்த்தாச்சு. வெங்காயம் சேர்த்துக்கோங்க. உருளைக்கிழங்கு, தக்காளி, கத்தரிக்காய், கேரட், பீன்ஸ், அவரைக்காய், முருங்கைக்காய். அதுக்கப்புறமா நீங்கள் எந்த கப்பில் நம்ம வந்து தண்ணி எடுத்தோமோ அதில் வந்து ரெண்டு மடங்கு நான் வந்து ஒரு டம்ளர், அதாவது ஒரே ஒரு கப் அரிசி எடுத்தேன், அதனால் ரெண்டு கப், ஒரு கப்பு வந்து அரிசி வந்து அதே அரிசிக்கு தான் சேர்த்துருக்கேன். இன்னொரு டம்ளர் தண்ணி எதுக்கு அப்படின்னா காய்கறிக்கு. இதே இது நீங்கள் சாதாரணமாக பொங்கல் இல்லை தக்காளி பச்சடி எதுவும் வைக்கிறீங்க, தக்காளி சாதம் மாதிரி இதே இதில் செய்கிறீங்க அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று வச்சாலே சரியான பதமாக இருக்கும். காய்கறி நான் சேர்த்துருக்கேன், பருப்பு சேர்த்துருக்கேன் அப்படிங்கிற ஒரே காரணத்தினால நான் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். இப்போ உப்பும் சேர்த்தாச்சு, கருவேப்பிலை மல்லி இலையெல்லாம் சேர்த்தாச்சு, வத்தல் பொடி, சாம்பார் பொடி இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி அளவு கரெக்டாக வச்சிங்க அப்படின்னா உங்களுக்கு சூப்பராக வரும். பருப்பு வந்து ஊற வச்சு சேர்க்கலாம், அப்படி வேக வச்சுனாலும் சேர்க்கலாம். ஆனால் ஊற வைக்காமல் சேர்த்துட்டோம் அப்படின்னா வேகாமல் தான் இருக்கும். ரெண்டுலேருந்து மூணு விசில் தாராளமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா தண்ணி கொதித்ததுக்கப்புறமா நம்ம வந்து கழுவி வச்சுருக்கிற அந்த வரகரிசியும் அது கூடவே சேர்த்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சேர்த்ததுக்கப்புறமா இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் இல்லைன்னா நெய் ஊற்றிக்கோங்க. ஊற்றிட்டு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம் அப்படின்னா மூடி வச்சு ரெண்டு விசில் இல்லை மூணு விசில் போதும், ரொம்ப வைக்கக்கூடாது. நான் ரெண்டு விசில் தான் வச்சுருக்கேன். உங்களுக்கு விருப்பம்னா மூணு, கொஞ்சம் நல்லா குழைவாக வேணும்னா மூணு விசில் வச்சுக்கோங்க. இது வந்து தாளித்து ஊற்றுறதுக்காக வச்சுருக்கேன். இப்போ பாருங்கள், நான் ரெண்டு விசில் தான் கரெக்டாக வச்சுருக்கேன். காய்கறி எல்லாமே நல்லா வெந்துடுச்சு, ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது. இப்போ இன்னொரு பேனில் என்ன செஞ்சுருக்கேன் அப்படின்னா எண்ணெய் சேர்த்துருக்கேன். தேங்காய் எண்ணெய் தான் சேர்த்துருக்கேன். கடுகு, சீரகம், அப்புறம் வத்தல் சேர்த்துருக்கேன், வெங்காயம் சேர்த்துருக்கேன், கருவேப்பிலை இதெல்லாம் சேர்த்து நல்லா சீசனிங் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா சீசனிங் பண்ணி நல்லா டார்க் ப்ரௌன் வரணும். நல்லா தீய விட்டுருங்க, ரொம்பவும் தீயக்கூடாது. அதுக்கப்புறமா நான் இதில் வந்து மூணு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்க்குறேன். Sambar satham அப்படின்னாலே நல்ல நெய்யும் எண்ணெயும் நல்ல மணமாக இருந்துச்சு அப்படின்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் தேங்காய் எண்ணெயில் தான் தாளிச்சிருக்கேன். அப்புறம் ரெண்டு டேபிள் ஸ்பூன் நெய் விட்டுருக்கேன். இப்போ பாருங்கள், அடி எதுவுமே நமக்கு பிடிக்காது. நீங்கள் கரெக்டான அளவில் செஞ்சீங்க அப்படின்னா அடி பிடிக்கவே பிடிக்காது. இந்த திணை அரிசி வரகு அரிசிலாம் செய்கிறப்ப நீங்கள் வந்து ஒன்றுக்கு ஒன்று தான் தண்ணி வைக்கணும். நம்ம காய்கறி சேர்த்துருக்கனால ஒன்றுக்கு ரெண்டு வச்சுருக்கேன். குக்கரில் செஞ்சிங்கன்னா. இதே இது பாத்திரத்தில் செஞ்சீங்க அப்படின்னா ஒன்றுக்கு அஞ்சு அளவு வைக்கணும். அந்த மாதிரி வச்சிங்கன்னா உங்களுக்கு பெர்ஃபெக்டாக வரும். இப்போ பாருங்கள், சூப்பராக நமக்கு வந்து Sambar satham ரெடி ஆயிடுச்சு. இது வரகரிசியில் செஞ்ச சாம்பார் சாதம்னு யாருமே நம்ப மாட்டோம். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாகவும் கிறிஸ்பியாகவும் யம்மியாகவும் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி செய்யலை அப்படின்னா ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத மறக்காமல் எனக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.